நம்மகிட்ட வந்து டொமஸ்டிக் அடுப்பு, ராக்கெட் ஸ்டவ் வீட்டு தேவைக்காக நம்மள்ட்ட வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க கஸ்டமர். இது நம்ம ரெகுலராக போடக்கூடிய அடுப்பு தான் இது. என்னென்னா நம்ம அந்த ஸ்டாண்டு அவுட்டரில் வந்து ஸ்டாண்டு 10க்கு 10 ஸ்டாண்டு வைப்போம். அதில் ஸ்டாண்டு இல்லாமல் இதில் ஃபிக்ஸடாக நம்ம அதில் பற்ற வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். லோ பட்ஜெட்டில் கேட்கக்கூடிய கஸ்டமருக்கு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது. இதில் வந்து ஒரு 15 நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். அதில் நம்ம அதில் மேலே ரிங்கு வச்சுருக்கோம். அதில் பாத்திரம் வைக்கிற மாதிரி அதில் விறகு போடுற செட்டிங் அதில் தகடு வச்சுருக்கோம். அதில் வச்சு இப்போ பீஸ் வச்சாலே அது விழுந்துடும். டேப்பராக தான் கொடுத்துருக்கோம் விறகு வைக்கிறதுக்கு. கீழே ஆஸ்ட்ரேலாம் வந்துடும் உங்களுக்கு. ஏர் மோட்டர் ஃபிட்டிங்கு தான் அது. அந்த நம்ம இன்னர் டயா வந்து நம்ம 6.5 இன்ச்சு கொடுத்துருக்கோம். இன்னர் அந்த போர் விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடியது. நம்ம நார்மலாக அந்த 10க்கு 10க்கு என்ன கொடுப்போமோ அதே போர் தான் இதுக்கு கொடுத்துருக்கோம். அதனால் உங்களுக்கு அதே கெப்பாசிட்டி தான். ஆனால் மேலே நம்ம ரிங்கு வச்சுருக்கனால கெப்பாசிட்டி தாங்காதங்காக 15 நபர் வரைக்கும் சமையல் சொல்கிறோம். அது அந்த மேலே ரிங்கு இல்லைனாக்கா இதில் அவுட்டர் ஸ்டாண்டில் வச்சு ஒரு 40லேருந்து 50 நபர் கூட சமையல் செஞ்சுக்கலாம். இன்னர் ரவுண்டு வந்து நம்ம 6.5 இன்ச்சு கொடுத்துருக்கோம். அதில் வந்து விறகு இன்னர் அவுட்ரு ஸ்டோரேஜ் வந்து 10 இன்ச்சு இருக்குது. அதில் ஃபுல்லாக நீங்கள் விறகு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதோடைய வால் திக்னஸ் வந்து 8 mmல கொடுத்துருக்கோம். அதனால் உங்களுக்கு ஹெவியாக தான் நம்ம டொமஸ்டிக் வந்து ஒரு நாள் நம்ம 6 mmல கொடுத்தோம். இப்போ வந்து 8 mmல நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டொமஸ்டிக் அடுப்புக்கு ஹெவியாக தான் நம்ம இந்த விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய ஏரியா வந்து திக்னஸாக தான் இருக்குது. இதில் நம்ம அடுப்பில் வரக்கூடிய இந்த ஏர் மோட்டர் தான் பார்க்குறோம். 12 வோல்ட் ஏர் மோட்ரு 4500 RPM speed உங்களுக்கு கொடுத்தோம். டொமஸ்டிக் வந்து 4500 RPM தான் கொடுக்குறோம். இதுவே உங்களுக்கு ஸ்பீடு போதுமானது. இது பேட்ரி தான், டிசி மோட்ரு தான். அதனால் நீங்கள் ஒர்க் பண்ணுறப்போ உங்களுக்கு சாக்கு எதுவும் உங்களுக்கு அடிக்காது. நம்ம கரண்டில் கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி கொடுக்குறோம். ஏசியை வந்து டிசியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும், பேட்டரி கரண்ட்டாக கொடுத்துரும். அதனால் உங்களுக்கு சாக்கு எதுவும் அடிக்காது. உங்களுக்கு கரண்ட் பில்லு பார்த்தீங்கன்னா டியூப் லைட்டை விட 3 மடங்கு உங்களுக்கு பவர் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா டிசிங்கிறப்போ உங்களுக்கு கம்மியாக தான் உங்களுக்கு பவர் இருக்கும். உங்களுக்கு பெரிய லெவலில் கரண்ட் பில்லு உங்களுக்கு வராது. இல்லை ஏர் மோட்டர் கரண்ட் இதுக்கு கண்ட்ரோலும் கொடுத்துருக்கோம். தேவையான அளவுக்கு ஸ்பீடு நம்ம கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். நம்மளோட டொமஸ்டிக் அடுப்பு வந்து 3500லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து 3900 வருது. இதில் நம்ம ஹெவியாகலாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அடுப்பு நம்ம கஸ்டமைஸ் நிறைய அடுப்பு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டொமஸ்டிக் அடுப்பு நம்மள்ட்ட வந்து 8 மாடல் இருக்குது. நம்மள்ட்ட என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் கொடுக்குறோம். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய மாடல் 8 மாடல் இருக்குது. கமர்ஷியலில் வந்து நம்மள்ட்ட 18 மாடல் இருக்குது. இதே துண்டு விறகு போகிறதுக்கு நீட்டு விறகு போகிற அடுப்பும் நம்மள்ட்ட இருக்குது. நம்ம எல்லாமே கேஸ் அடுப்பு, விறகு அடுப்பு, புரோட்டா அடுப்பு, பார்பிக் அடுப்புலாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகிற ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.